Suresh Vet Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய கருப்பு மாடு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மேட்செல்லாம் நல்லாவே நார்மலாக மேட்செல்லாம் இருந்தது. அதே மேய்ச்சல் காட்டில் வந்துட்டு படுக்க படுத்து எழுந்திரிச்சுது. அதால் நிற்க முடியல போல, அங்கெல்லாம் படுத்து இருந்துச்சுது. அதே எங்கள் கட்டுத்தரைக்கு கொண்டு வந்து கட்டின பிறகு அதால் படுக்க முடியல. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரமாக படுக்கிறதுக்கு தடுமாறி தடுமாறிட்டு நிற்கிது. அதால் படுக்க முடியல. பின்னங்கால் பகுதி பார்க்கீங்க அப்படின்னா, அதாவது இந்த பின்னங்கால் பகுதி பார்க்கும்போது தொடை எல்லாமே அப்படியே நடுங்க தொடங்கிடுச்சு. அதால் ஒன்றுமே பண்ண முடியல. அந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா உதறுது ஒரு மாதிரி.
This video sponsored by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
இதுக்கு ஆப்போசிட்ல பார்க்கும்போது இங்கெல்லாம் எந்த ஒரு உதறலுமே கிடையாது, நார்மலா இருந்தது. அதே போல பின்னம் பகுதியில பாத்தீங்க அப்படின்னா இந்த சதையை ஆட்டினா சப்பையோட சேர்ந்து தான் அந்த இது ஆடுனுச்சு, மற்றபடி எதுவுமே இதாகல. அதே போல பாத்தீங்கன்னா இந்த பகுதி பாத்தீங்க அப்படின்னா ஒரு காயம் உருவான பிறகு அதை சுத்தில வடு போல ஒரு அமைப்பு இருக்கும் இல்லையா, அதே போல பாத்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாவே ஒரு தடியான ஒரு தோற்றத்துல இருந்தது. இந்த பகுதி ஆட்டுற பட்சத்துல இந்த பகுதி வந்துட்டு தள தளன்னு ஒரு நீர் கட்டி, அதாவது மாடு வந்துட்டு கண்ணு போட்ட புதுசுல நீர் கட்டி இறங்கும் இல்லையா, அதே போல பாத்தீங்கன்னா ஒரு நீர் கட்டி போல அமைப்புல ஒரு இந்த இடம் ஒரு திட்டவே தெரிஞ்சது. ஆட்டுறப்ப கொழு கொழு கொழுன்னு சொல்லிட்டு நல்லா நீர் கட்டி ஆடுறத போல ஆணுச்சு. ஸோ இதுக்கு வந்துட்டு மெடிக்கல்ல சொல்லி கேட்குற பட்சத்துல அவங்க இதே போல ஒரு ஆயில்மெண்ட் கொடுத்தாங்க, வெட்டோனிட்டுன்னு சொல்லிட்டு. இந்த ஆயில்மெண்ட்டோட காஸ்ட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நூறுரூபா வாங்கிட்டாங்க. இந்த ஆயில்மெண்ட் வந்துட்டு தொடர்ந்து த தடவுங்க, தைலம் தடவுறத போல யூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து ஒரு மூணு முறை, அதாவது காலை மாலை அப்படின்ற மாதிரி ஒரு மூணு முறை அப்ளை பண்ணினேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா மாடு ஆட்டோமேட்டிக்காகவே படுக்க தொடங்கிடுச்சு. இந்த ஆயில்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ அதுக்காக தான் இந்த இது வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணும்போது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இங்கே எப்படி ஒரு கட்டி போல அமைப்பு இருந்ததோ அதே போல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டி போல சின்னதாக ஒரு அமைப்பு இருக்கு. உங்களுக்கு பார்க்கையில தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, நகர்த்தி காட்டுறேன்.
நண்பா, நமக்கு ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கங்களுக்கு மூ வாலினி போன்ற பொருட்களை கொண்டு பயனடைகிறோம். அதே போல் கால்நடைகளுக்கு ஏற்படக்கூடிய வலி வீக்கத்துக்கு வெட்டோனெட் என்ற பொருட்கள் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு பல தரப்பில் சொல்லப்படுது.
இந்த ஆயில்மெண்ட்டை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா, இதே போல் அப்படி வலிச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு கிரீம் போல தான் இருக்கும். உங்களுக்கு தடவக்கூடிய பகுதியில் ஃபஸ்ட்டு மேலோட்டமாக வந்துட்டு எல்லா பகுதியிலும் தடவி விட்டுருங்க. இப்போ வந்துட்டு மாட்டுக்கு ஓரளவு க்யூர் ஆயிடுச்சு, அதனால மாடு நிற்கிது. மாடு நிற்கலன்ற பட்சத்தில் நிறைய பு பிடிக்க சொல்லிட்டு இதே போல் தடவுங்க. தடவிட்டு இந்த இடத்துல இந்த முடியோட கால் பகுதியில் எல்லாமே நல்லா இறங்குற மாதிரி நல்லா தொடர்ந்து அடர்த்தியாக தடவிடுங்க. அப்படி தடவிடுற பட்சத்தில் ரொம்பவே குயிக்காக சரியாயிடுது. இன்னும் லேசாக அந்த அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா லேசாக இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி இருக்குது. மாடு பாருங்க, அந்த இடத்த அமுக்குமே நகர தொடங்கிடுச்சு. அந்த இடத்த அமுக்கும் போது அதோட வலி தாங்க முடியல. அதால இன்னும் பாருங்க, இதுதான் அந்த அமைப்பு பாருங்க. இந்த இடம் பிடிக்கும் போது ஒரு கட்டி மாரி வருதுங்களா. இந்த அமைப்பு வந்துட்டு மொதல் எவ்வளோ அகலத்துக்கு இருந்தது, ஒரு ஜான் அளவுல இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சி நமக்கு சின்னதாக ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு வந்துருச்சு. இன்னும் ரெண்டு ஒரு நாள் தடவைனா முழுசா சரியாயிடும். ஆரம்பத்துல இன்னும் மோசமா இருந்தது, இந்த அளவுக்கு இருந்தது. இப்படி மாடு படுக்க முடியாம ரொம்பவே தடுமாற்றத்துல தொடை எல்லாமே நடுங்குது. கிட்டத்தட்ட ஒரு நைட்டே படுக்க முடியாம தடுமாறிட்டு கிடந்தது. அதாவது இந்த தைலம் தேய்ச்சி பார்த்தீங்க குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மணி நேரத்துக்கு பிறகு படுக்க தொடங்கிடுச்சு. அது வரைக்குமே ரொம்ப தடுமாற்றமா இருந்தது. பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்க மாதிரி நமக்கு ஒரு ஃபீலு. நண்பா, ஃபியூச்சர்ல கால்நடை தொடர்பான பலவிதமான அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. ஃபியூச்சர் அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.